Welcome to Chef V S M. தேங்காய் சட்னி எப்படி செஞ்சால் பார்க்க போகிறோம். எப்போதும் தேங்காய் சட்னி செஞ்சோன்னா ரெண்டு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரத்தில் வீணாக போயிடும். ஆனால் நாம் இப்போ செய்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா மத்தியானம் வரைக்கும் வச்சிருந்து கூட சாப்பிட்லாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இந்த தேங்காய் சட்னி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலை பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா முழுசாக எண்ணெயில் போடும்போது வெடிக்குங்கிறதுனால இது மாதிரி கீறிட்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு தக்கன பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் இப்போ அஞ்சு மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ பச்சை மிளகாயும் கடலைப்பருப்பையும் நல்லா வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு நமக்கு கோல்டு கலர் வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு சரியாக வறுபடலைன்னா சட்னி நல்லா இருக்காது, கசக்கிற மாதிரி இருக்கும். கடலைப்பருப்பு நல்லா கலர் மாறிடுச்சு, இந்த அளவுக்கு வறுபடணும். இப்போ இதில் ஒரு மூடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காயும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு லேசாக வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு புளி, இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வதக்கி வச்சதெல்லாம் நல்லா ஆறிட்டு இப்போ இதில் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது கூட தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு மூணு கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஆப்ஷனல் தான், ஆனால் இது தாளித்து சேர்க்கும்போது சட்னி நல்லா வாசனையாக இருக்கும். வெங்காயம் வேணாங்கிறவங்க கடுகு கருவேப்பிலை மட்டும் தாளித்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறணும், அப்போ தான் சட்னி நல்லா வாசனையாக இருக்கும். சூடான இட்லி தோசை எது கூட சாப்பிட்டாலும் இந்த சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு லைட்டாக கோல்டு கலராக வரணும். இப்போ நம்ம இதை அரைச்சி வச்சுருக்க சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு சுவையான சூப்பரான தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு.